Heroines video சீரீஸில் இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது நடிகை கௌசல்யா. பப்ளியான ஹீரோயின்களை தான் தமிழ் ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படிங்கிற பொது கருத்தை உடைச்ச தமிழ் ஹீரோயின்களில் ரொம்பவே முக்கியமானவங்க நடிகை கௌசல்யா. ஒல்லியான உடல்வாகு, நெடுநெடு உயரம், கியூட் சிரிப்பு, சூப்பர் ஆக்டிங்னு தமிழ் மக்களை சிலாகிக்க வச்ச கண்ணெடுத்து பைங்கிளி இவங்க. ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிஃபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரளி சாரோட பாட்டு இருக்குது. டிவிகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அல்லது கேட்டிருக்கலாம். குறிப்பாக நைன்டிஸ்களில் தமிழ் ரசிகர்கள் கௌசல்யாவை பார்த்து ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் அப்படின்னு சொக்கி போனாங்கன்னு தான் சொல்லணும். கிளாமராக நடிக்க மாட்டேன்னு தன்னுடைய கரியர் கொள்கையில் ரொம்பவே உறுதியாக இருந்து ஹோம்லி குயினாக பிரகாசிச்சாங்க கௌசல்யா. தமிழ் மட்டும் அல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழிகள்லையும் நடிப்பில் பட்டையை கிளப்புன இவங்களுடைய இன்ட்ரெஸ்டிங்கான திரை வாழ்க்கையை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கௌசல்யா பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ஒரிஜினல் பேர் கவிதா சிவசங்கர். திரையுலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க மாடலிங் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விளம்பரம் ஒன்றில் இவங்களை பார்த்த பிரபல மலையாள இயக்குனர் பாலச்சந்திர மேனன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் வருஷம் தான் இயக்கி நடித்த ஏப்ரல் பத்தொன்பது படத்துக்கு கௌசல்யாவை நாயகியாக புக் செஞ்சிருக்காரு. தன்னுடைய பதினேழு வயசுல நந்தினிங்கிற பேரில் இவங்க ஹீரோயினாக அறிமுகமானது இப்படி தான். இதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருஷம் காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்ற படத்தின் மூலமாக கௌசல்யாங்கிற பேரில் Tamil Cinema வில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. குறிப்பாக நாம் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம்னு கௌசல்யாவை நினச்சி ஹீரோ முரளி பாடுற அந்த பாட்டு இந்த படத்தோட வெற்றிக்கு பெரும் பங்கு வகிச்சது. முரளி சார் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாரு முதல் தமிழ் படத்தில் அப்படின்றத பற்றி கௌசல்யா அப்போ பேசின ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தில் முரளி சாருக்கு ஜோடியான அறிமுகமான அந்த நேரத்தில் எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது. அதனால் தமிழ் வசனங்களுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க முடியாமல் ரொம்பவே திணறினேன். அப்போ முரளி சார் தான் தமிழ் வசனங்களுக்கான அர்த்தத்தை எனக்கு கன்னட மொழியில் விளக்கி சொல்லுவார். அந்த நேரத்தில் முரளி சாரோட சப்போர்ட் மட்டும் கிடைக்கல அப்படின்னா ரொம்பவே சிரமப்பட்டிருப்பேன்னு அந்த டைமில் பேட்டிகளில் சொல்லியிருக்காங்க கௌசல்யா. இந்த படம் கொடுத்த வெற்றியால் அடுத்ததாக விஜய்க்கு ஜோடியாக நேருக்கு நேர் படத்தில் நடித்தாங்க. விதவிதமான மாடர்ன் ட்ரெஸ், செம்ம ஸ்டைலான லுக்குன்னு படம் முழுக்க அப்படியே வலம் வந்தவங்க விஜயினுடைய செல்லம் கொஞ்சம் காதலியாக கச்சிதமாக நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் கமர்ஷியலாக ஹிட் அடிக்க வெற்றி பட ஹீரோயின்கள் வரிசையில் கௌசல்யாவும் இடம் பிடிச்சாங்க. அடுத்தடுத்து கௌசல்யாவுக்கு பட வாய்ப்புகளும் குவிய ஆரம்பிச்சது. Tamil Cinema வில் வெற்றிகரமான ஹீரோயினாக வலம் வந்தாலும் சரளமாக தமிழ் பேச முடியாமல் ஆரம்ப காலத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க கௌசல்யா. மொழி தெரியாமல் ஒரு படத்தில் நடிக்கிறது ஈஸியான விஷயமே கிடையாது. ஒரு தடவை பிரபல இயக்குனர் ஒருத்தரோட படத்தில் நடிக்கிறப்போ காட்சி ஒன்றில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு என்னால் வசனங்களை உள்வாங்கி பேச முடியல. உடனே அவர் குரங்கு மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ எதுக்கு நடிக்க வந்திருக்கேன்னு என்னை திட்டினாரு. நான் இயல்பிலேயே ரொம்ப ஸ்போர்ட்டிவான பர்சன், அதனால் அந்த டேரக்டர் திட்டினதை நான் பர்சனலாக எடுத்துக்கல. தமிழ் மொழியை சீக்கிரமாக கற்றுக்கணும், அடுத்த முறை இது போல் தவறு செய்யக்கூடாது அப்படின்ற உறுதியை மட்டும் நான் மனசில் ஏற்றிக்கிட்டு சீக்கிரமே தமிழ் பேச கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி ஒன்றில் கௌசல்யா ரொம்பவே வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் நடிகர் அப்பாஸ் கூட ஜாலி படத்தில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக பயங்கர துள்ளலோடு நடிச்சிருக்காங்க கௌசல்யா. அதுக்கப்புறம் விஜய் கூட இவங்க சேர்ந்து நடித்த பிரியமுடன் படம் கௌசல்யாவுக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்துச்சு. குறிப்பாக விஜய் நெகட்டிவ் ஹீரோவாக நடிக்க அவரோட அதீத அன்பை தாங்க முடியாத பெண்ணாக நடித்து அசத்தி இருப்பாங்க கௌசல்யா. ராஜஸ்தானில் அந்த தகிக்கிற பாலைவனத்தில் பூஜாவா பூஜாவா பூஜைக்கு வந்த நிலவேவா அப்படின்ற அந்த பாட்டில் நடிகர் விஜய் கூட இவங்க ஆடின அந்த டூயட் டான்ஸ் இப்போ வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில் செம ஹிட்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பிரியமுடன் படத்தில் வர்ற பூஜாவா பூஜாவா பாடலோட ஷூட்டிங்கில் பாலைவனத்தோட சூடு தாங்காமல் என்னோட மூக்குலேருந்து ரத்தம் வந்துடுச்சு. எனக்காக ஷூட்டிங்கை சில மணி நேரம் தள்ளி வச்சாங்க. அந்த நேரத்தில் இயக்குனர் வின்சென்ட் செல்வா சார், நடிகர் Vijay sir, S A Chandrasekhar sir என் மேலே அக்கறை எடுத்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்கன்னு பிரியமுடன் படம் பற்றின தன்னுடைய நினைவுகளை பேட்டி ஒன்றில் பகிர்ந்திருக்காங்க கௌசல்யா. முன்னணி நடிகையாக இருந்த கௌசல்யா அப்போ ஹீரோவாக வளர்ந்து வந்த லிவிங்ஸ்டன் கூட சேர்ந்து நடித்த சொல்லாமலே படம் காதலை புது கோணத்தில் சொல்லி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பூவேலி படத்தில் தன்னுடைய கணவராக உதவி செய்ய வந்த கார்த்திகை காதலிச்சு கரம் பிடிக்கிற உணர்வுபூர்வமான ரோலில் சூப்பராக நடித்து நெகிழ வச்சிருப்பாங்க. இந்த படம் அந்த வருஷத்தின் சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதையும் கௌசல்யாவுக்கு வாங்கி கொடுத்துச்சு. கௌசல்யாவுக்கு மிகப்பெரிய நன்மதிப்பை வாங்கி கொடுத்த படம் அப்படின்னா அது ஆசையில் ஒரு கடிதம் தான். சந்தேக புத்தி கொண்ட கணவருடைய கொடுமைகளை தாங்கிக்கிட்டு வாழற அப்பாவி மனைவியா மிகையில்லாமல் நடிப்பில் யதார்த்தமாக வாழ்ந்திருப்பாங்க. வாழ்வா சாவாங்கிற கட்டத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் தன்னுடைய புருஷனை லெஃப்ட் ரைட் வாங்கி நீ எல்லாம் ஆம்பளையே இல்லைன்னு சொல்லி தாலியை கழட்டி கணவன் மேலே வீசிட்டு ஹீரோ பிரசாந்த் கூட பயணிக்கிற கௌசல்யாவோட துணிச்சல் தேட்டர்ஸில் கைத்தட்டல் ஆரவாரத்தையும் தமிழ் குடும்பங்களில் அபரிதமான அன்பையும் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. இதை தொடர்ந்து வானத்தை போல படத்தில் நதியே அடி நைல் நதியேன்னு பிரபுதேவா கூட போட்டி போட்டு டான்ஸ் ஆடிய கௌசல்யாவுக்கு அந்த படத்தில் நடித்தப்போ நடிகர் விஜயகாந்த் மூலமாக பெரிய போதனையும் கிடைச்சிருக்கு. பொதுவாக நான் கொஞ்சம் ரிசர்வ்டு கேரக்டர், ஷார்ட் முடிஞ்சதும் யார்கிட்டையும் மிங்கிள் ஆகாமல் தனியாக தான் போய் உட்காந்துப்பேன். என்னை கவனித்த விஜயகாந்த் சார், நீ இப்படி தனியாகவே இருந்தால் உன்னால் நட்பு வட்டங்களை உருவாக்கிக்க முடியாது, சினிமாவில் சாதிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தால் இப்படி தனியாக இருக்காத, எல்லார் கூடவும் சேர்ந்து இரு, உன் நட்பு வட்டத்தை அதிகப்படுத்திக்கோ, உன் தனிமையையும் தயக்கத்தையும் தூர போடுன்னு சொன்னார். அதுக்கப்புறமா தான் எல்லார் கூடவும் ஓரளவுக்கு மிங்கிளாக ஆரம்பிச்சேன்னு நேர்காணல் ஒன்றில் நன்றி மறவாத நினைவுகளோட விஜயகாந்த் சார் பற்றி நிகழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க கௌசல்யா. நடிகர் முரளி கூட உன்னுடன், பிரபுதேவா கூட ஏழையின் சிரிப்பில் மற்றும் மனதை திருடிவிட்டாய், பார்த்திபன் கூட ஜேம்ஸ் பாண்டு, சத்யராஜ் கூட குங்குமப்பொட்டு கவுண்டர், நடிகர் அருண் பாண்டியனுக்கு தங்கையா தேவன், ராஜகாளியம்மன், தாலிகாத்த காளியம்மன் உள்ளிட்ட நிறைய வெற்றி படங்கள்ல நடிச்சு நைன்டிஸ்களின் முன்னணி ஹீரோயினா முத்திரை பதிச்சாங்க நம்ம கௌசல்யா. சந்தித்த வேலை படத்துல தன்னுடைய கணவர் இறந்து போனது தெரியாம அவரை மாதிரி இருக்கிற இன்னொரு கார்த்திக் கூட இவர் குடும்பம் நடத்துற சீன்ஸ்லாம் பயங்கர டச்சிங்கா இருக்கும். பின்னணி பாடகி பி சுஷீலாவோட ஆஸ்தான ரசிகையா மிகையில்லாம நடிப்பை கொடுத்து கௌசல்யா ரசிகர்களோட மனம் கவர்ந்த படமான மனதை திருடி விட்டாய்னு வித்தியாசமான ஹோம்லியான கதைகளை தேர்வு செஞ்சு யதார்த்த நாயகியா ஸ்கோர் பண்ணாங்க. இதையெல்லாம் தாண்டி கௌசல்யாவை Tamil Cinema வின் காதல் தேவதை அப்படின்னு பாராட்டலாம். ஏன்னா இவங்க அளவுக்கு உணர்வுபூர்வமான காதல் சப்ஜெக்ட் படங்கள்ல வேற எந்த ஹீரோயினுமே அளவுக்கு அதிகமாக நடிக்கல. கௌசல்யாவினுடைய முதல் தமிழ் படமான காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தில் ஆரம்பித்து சந்தித்த வேலை வரைக்குமான இவங்க நடித்த படங்களில் கௌசல்யாவுடைய கேரக்டர்களை உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் புரியும். காதல் மற்றும் அதை மையப்படுத்திய ஆண் பெண் உணர்வுகளையும் குடும்ப சிக்கல்களையும் ஹேண்டில் பண்ற பெண்ணின் மன ஓட்டத்தை கௌசல்யா அவர்களுடைய நடிப்பு நுட்பமாகவும் நேர்த்தியாகவும் பிரதிபலிச்சிருக்கும். இப்படி முதல் இன்னிங்ஸ்ல அப்ளாஸ் வாங்கின கௌசல்யாவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு பலருக்கும் தெரியும் இல்லையா? ஆமாங்க, வாழ்க்கை எப்போவுமே ரோஜா படுக்கையாக மட்டுமே இருக்காது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கௌசல்யாவினுடைய வாழ்க்கையிலையும் பல சிக்கல்கள் உண்டாச்சு. குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பிரச்சனையால் இவங்க பாதிக்கப்பட்டாங்க. மருந்துகளின் பக்க விளைவுகளால் இவங்களோட உடல் எடை ரொம்பவே அதிகமாச்சு. இதன் காரணமாக சினிமாவிலேருந்து சில காலம் பிரேக் எடுத்தாங்க. மறுபடியும் உடல் எடையை பழையபடி குறைச்சாங்க. Tamil Cinema வுக்கு மறுபடியும் நடிக்க வந்தாங்க. அப்படி கௌசல்யா கம்பேக் கொடுத்த திரைப்படம் தான் விஜய் அவர்களுடைய திருமலை. நேருக்கு நேர் பிரியமுடன் படங்களில் விஜய்க்கு ஜோடியாக நடித்த இவங்க விஜய் ஜோதிகா ஜோடியாக நடித்த திருமலை படத்தில் ரகுவரனுக்கு ஜோடியாக சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருந்தாங்க. மாஸ் ஹீரோவான விஜய்க்கு ஜோடியாக நடிச்சுட்டு கொஞ்ச காலத்திலேயே அவர் படத்தில் சப்போர்ட்டிங் ரோலில் நடிக்கிறதுக்கு தெளிவும் அசாத்திய உறுதியும் வேணும். இந்த இரண்டுமே கௌசல்யா கிட்ட நிறையவே இருந்துச்சு. இந்த பக்குவம் சினிமாவில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் முக்கியமான சில முடிவுகளை எடுக்கிறதுலையும் அவங்களுக்கு இருந்துச்சு. வாழ்க்கையை அதோட போக்கில் அக்செப்ட் பண்ணிக்கிற கோ வித் the flow ஆள் நான், அதனால் ஹீரோயினாக நடிச்சுட்டு இப்போ ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக மாறிட்டோமே அப்படின்லாம் நான் யோசிக்கல. அது மட்டும் இல்லாமல் திருமலை படத்தில் ரகுவரன் சாருக்கு ஜோடியாக நான் நடித்த அந்த கேரக்டர் ரொம்பவே கவித்துவமாக பயங்கர லவ்வபிளாக இருக்கும். அதனால் முழு மனசோட தான் அந்த வாய்ப்பை நான் ஏற்றுக்கிட்டேன்னு தன்னுடைய கம்பேக் பற்றி ஒரு முறை புன்னகையோடு சொல்லியிருந்தாங்க கௌசல்யா. அதன் பிறகு மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்களில் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நடித்தாங்க. அந்த நேரத்தில் தான் தமிழில் சந்தோஷ் சுப்ரமணியம் படத்தில் ஹீரோ ஜெயம் ரவியின் அக்காவா எந்நேரமும் ஃபோனில் தன்னுடைய கணவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய வித்தியாசமான கேரக்டரில் நடித்து கவனிக்க வச்சாங்க. அதை தொடர்ந்து பூஜை, சங்கிலி புங்கிலி கதவு தொற, நட்பே துணைன்னு தொடர்ந்து Tamil Cinema விலையும் தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி, அவங்களுடைய அந்த கரியர் கதையெல்லாம் இருக்கட்டும். இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா, அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை என்ன ஆச்சு? சினிமா நட்சத்திரங்கள் எல்லாருமே கட்டாயமாக எதிர்கொள்ளக்கூடிய கல்யாணம் சார்ந்த பர்சனல் கேள்விகளை கௌசல்யாவும் பலமுறை எதிர்கொண்டிருக்காங்க. நாற்பத்தி ஆறு வயசாகிற கௌசல்யா இன்னமும் கல்யாணம் பண்ணிக்கல. ஒரு முறை அதற்கான காரணத்தை அவங்களே சொல்லியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சினிமாவில் பிஸியாக இருந்தப்போ நான் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், ஆனால் சில காரணங்களால் அது கல்யாணத்தில் முடியலன்னு வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. கூடவே குடும்பம் குழந்தைங்கிற பெரிய பொறுப்பை என்னால் சிறப்பாக கையாள முடியுமான்னு தெரியல, இப்போ வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு இதுவும் கூட ஒரு காரணம்னு தன்னுடைய நிலைப்பாட்டை ஸ்டேட்மெண்ட்டாக பதிவு பண்ணியிருக்காங்க. கௌசல்யாவுக்கு அவங்களுடைய அம்மான்னா உயிர். அதே மாதிரி அப்பா, தன்னுடைய அண்ணன், அண்ணி, அண்ணன் மகள்னு குடும்பத்தோட பெங்களூரில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் மகள் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறது எனக்கு மிகுந்த மன வலியை கொடுத்தாலும் மகளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஒருபோதும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதே சமயம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு கௌசல்யாவோட அம்மா தன்னுடைய சென்டிமெண்ட்டையும் ஒரு இடத்துல விவரிச்சிருக்காங்க. கௌசல்யாவினுடைய தனிப்பட்ட விருப்பம் அல்லது அவங்க அம்மாவின் ஆசையில் எது ஜெயிச்சாலுமே அது சம்மந்தப்பட்டவங்களோட தனிப்பட்ட பர்சனல் விஷயங்கிறத உணர்ந்து அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து பிடிச்சதை பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இப்படி Tamil Cinema வில் ஏதோ ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் கூட நடித்து உங்களுடைய ரசிகர்களான எங்களை மகிழ்விச்சுக்கிட்டே இருங்க அப்படின்றத மட்டும் கௌசல்யாவுடைய ரசிகர்கள் சார்பாக அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக போட்டுட்டு இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நடிகை கௌசல்யாவை பற்றின இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புதிய பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்குன்னு அழுத்திடுங்க.